வணக்கம், Lalitha Tailors. இப்போ நம்ம ஒரு அளவு சட்டை வச்சு சட்டை கட்டிங் மாதிரி தான் பார்க்க போகிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் உங்களுக்கு. அந்த வீடியோவில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு ஆஃப் ஸ்லீவ் சட்டை கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த சட்டை கட்டிங் எப்படின்னா அளவு சட்டையை வச்சு தான் நம்ம முழுக்க முழுக்க கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இதான் அளவு சட்டை கொடுத்துருக்காங்க. இந்த அளவு சட்டையை வச்சு தான் பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல இது ஃப்ரண்ட்டு இல்லைங்களா? இந்த ஃப்ரண்ட்டுக்கு நம்ம 2 இன்ச்சு பட்டி விடணும். அது முதல்ல வச்சு நீங்கள் 2 இன்ச்சு எப்பயுமே நீங்கள் அளவு எடுத்தாலும் சரி, அளவு சட்டை போட்டு பண்ணாலும் சரி, முதல்ல பட்டிக்கான 2 இன்ச்சு நீங்கள் வச்சு மார்க் பண்ணிட்டுருங்க. 2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டீங்க. ஸ்ட்ரைட் மார்க்கு இந்த மாதிரி போட்டுங்க. இப்போ ஸ்ட்ரைட் மார்க் போட்டீங்க. கீழே ஒரு 1 இன்ச்சு வச்சிங்க. லிபர்ட்டி மாடல் தான் இது, அதனால் 1 இன்ச்சு வச்சிங்க போதும். எப்பவுமே இந்த மாதிரி ஒரு டேப்பு கையில் வச்சுங்க. டேப் எடுத்து இந்த ஹைட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 27 இன்ச்சு, 27 27 வச்சு ஒரு மார்க் பண்ணுறேங்க. இப்போ இதே நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிடுங்க. ஸ்ட்ரைட் பண்ணிட்டு இதை பண்ணி விட்டுருங்க. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 19 இன்ச்சு ஷோல்டர் அளவு. 19 எழுதிங்க. எழுதிட்டு 19 ரெண்டாக இந்த மாதிரி டேப்பை மடிச்சு போட்டிங்கன்னா அளவு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதில் பாதி 9.5 10 இன்ச்சு வருது உங்களுக்கு. அரை இன்ச்சு சட்டை 10 இன்ச்சு. அதே 10 இன்ச்சு கொஞ்சம் இறக்கும் ஒரு மார்க் பண்ணிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாடி லூஸ். பாடி லூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 11 இன்ச்சு வருது. இந்த பட்டியை நீங்கள் அளந்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி அளவு சட்டை தரும்போது ஒரு பட்டிக்கு ஒரு பட்டிக்கு வித்தியாசம் வரும். அது நம்ம அளந்துங்க. பார்த்தீங்கன்னா இது கால் இன்ச்சாக வித்தியாசம் வருது. அதனால் கால் இன்ச்சு கனெக்ட் பண்ணால் 11 இன்ச்சு வச்சுடுங்க. 11 இன்ச்சு பாடி லூஸ். 6 இன்ச்சு வருது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவு தச்சு இந்த மார்க்கம் போட்டாச்சு. அடுத்தது நீங்கள் சைடு மார்க் பண்ணுறதுக்கு இந்த பட்டியை இப்படி வச்சுங்க. இங்கே கச்சா மார்க் பண்ணிவிட்டு மேலே 1/2 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிங்க. இப்போ இங்கே கச்சா விட்டால் இங்கே 1/2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டுருங்க. இப்போ பாடி இப்போ பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிட்டீங்க. இங்கே மேலேருந்து 2 இன்ச்சு வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு உங்களுக்கு ரெடி வரும் உங்களுக்கு. இப்போ இங்கேருந்து மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சு உங்களுக்கு ரெடி அளவு. 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. இது சைடு பிடிக்கும் உங்களுக்கு. இப்போ இங்கே எவ்வளோ மெஷர்மெண்ட் வச்சிங்களோ அதே மெஷர்மெண்ட்டை தூக்கி இந்த லாஸ்ட்டில் வச்சுங்க. அதே 11.5 வச்சுட்டீங்க. வச்சுட்டு முதல்ல இதை நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிங்க. இப்போ நீங்கள் இதையும் ஸ்ட்ரைட் பண்ணிட்டீங்க. இது இந்த ஸ்ட்ரைட்டு, இது வந்து பாடி ஸ்ட்ரைட்டு பண்ணிட்டீங்க. இது கால் டவுனாக இருக்கா இப்படி வச்சு பாருங்கள். வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவு வந்து 3.25 வருது. அப்போ நீங்கள் 2.75 வச்சா போதும். இது பார்த்தீங்கன்னா 2.25, 2 இன்ச்சு வைங்க போதும்.
2.75, 2. பாருங்கள், இதுதான் அளவு எடுத்துருக்கீங்க நீங்கள். இப்போ நீங்கள் எப்படின்னா இது கச்சா இங்கே விட்டுருக்கோம் நம்ம. அதனால் இங்கே இந்த கச்சாவிலேருந்து இப்படி இந்த மாதிரி நீங்கள் ஷேப் எடுத்துங்க. அழகாக லைட்டாக அந்த பிடிக்கிற விட்டுட்டு அங்கேருந்து ஷேப்பு லைட்டாக இப்படி இறக்கணும். இதே ஷேப்பு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஷேப் தேவைன்னா ஒரு 1/2 இன்ச்சு ஷேப் எடுத்துங்க. லைட்டாக ஷேப் எடுத்தால் போதுமானது. இதே மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது கவர் தட்டு லைட்டாக ஷேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் அழகாக உட்காரும். உங்களுக்கு இங்கே அரைஞ்சி வச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் அளவு உக்காந்துரும். இதை அப்படியே நீங்கள் ரவுண்ட் பண்ணிங்க. இப்படி தான் நீங்கள் ஃப்ரண்ட் எடுக்கணும். இந்த ஃப்ரண்ட்டு ரொம்ப எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். என்னதான் அளவு சட்டை பண்ணால் உங்கள் டேப் பற்றி மெஷர்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு இப்படி தான் நீங்கள் எடுக்கணும். நீங்கள் வெளியே அளவு சட்டை எடுத்து பார்க்கும்போது அளவு மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு அளவே மிஸ் ஆகாது, கரெக்டாக வரும் உங்களுக்கு. வாங்க, இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம அழகாக ஃப்ரண்ட்டே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இந்த ஆர்காத்தை நம்ம போட்டு எடுத்துப்போம். இப்போ இந்த பேக் எடுக்கிறப்ப நீங்கள் இது 3/4 இன்ச்சு வச்சிங்கன்னா போதும் உங்களுக்கு. பாருங்கள், இங்கே இது முதல்ல இந்த மார்க் பண்ணி எடுத்துங்க. இந்த மார்க்கை நீங்கள் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இது 2.5 இன்ச்சு, இதுக்கு மேலே 2.5 இன்ச்சு. இது வித்தவுட்டு ஷோல்ட்ரு, இது எக்ஸ்ட்ரா ஷோல்ட்ரு கிடையாது. ஷோல்ட்ரு அப்படியே ஒட்டியே வர உங்களுக்கு அந்த டைப்பில் நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். இது முதல்ல ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிக்கங்க. ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இங்கே நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறீங்களா கரெக்டாக இதை ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இங்கேருந்து 1/2 இன்ச்சு அப் ஷேப் எடுத்துங்க. இங்கேருந்து 2.75 2.75 வச்சு மார்க் பண்ணிட்டுருங்க. பண்ணிவிட்டு இந்த ஷேப் 1.5 இன்ச்சு. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி கொண்டு வரலாம். இப்போ இதை வந்து 1/2 இன்ச்சு இது பாருங்கள், இதை விட 1/2 இன்ச்சு வந்து உங்களுக்கு இந்த பீஸ் வெளியே வரணும் லூஸுக்கு. இப்படி தான் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபினிஷிங்கும் பக்காவாக வரும், அதே ஃபிட்டிங்கும் உங்களுக்கு பக்காவாக வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த பேக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பாருங்கள், ஸ்ட்ரைட் பண்ணிட்டோம். இப்போ மேலுக்கு இந்த மாதிரி டைப்பில் நம்ம அடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு மவுத்து மடிச்சிருக்காங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சு உள்ளே போனோம். அப்போ 1.5 இன்ச்சு நீங்கள் வச்சு மார்க் பண்ணிக்கங்க. இந்த ஸ்லீவை நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் அவங்க ஹைட்டு கேட்டால் ஒரு ஹாஃப் இன்ச்சு ஏற்றி ஹாஃப் இன்ச்சு ஹைட்டு கேட்டால இங்கே பாருங்கள், ஹாஃப் இன்ச்சு ஏற்றி வச்சுருக்கோம். இதை மார்க் பண்ணிட்டு நம்ம இது வந்து மடித்து தைப்பீங்களா, அலைங்கிறது 3/4 இன்ச்சு வச்சுங்க. அரை இன்ச்சில் 3/4 இன்ச்சு வைக்கணும். அதே மாதிரி இங்கேயும் 3/4 இன்ச்சு நீங்கள் வச்சுங்க.
வச்சு இந்த மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு கச்சா இல்லை, ஆனால் கச்சா நம்ம இந்த மாதிரி எடுத்துங்க. ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி கவர் த்ரெட் எடுத்துங்க. ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் எப்படி கவர் த்ரெட் எடுக்கன்ட்டு. அதே மாதிரி தான் ஒரு ஹாஃப் இன்ச் ஏற்ற போதும் சட்டைக்கு. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. இப்படி தான் நம்ம அதுக்காக பண்ணும்போது பண்ணிக்கிட்டோமா ஈஸியாக இருக்கும். இது கவர் த்ரெட் வந்து ஃப்ரண்ட்டில் போயிடும், இது பேக்கில் போயிடும். இப்போ பாருங்கள்.